எங்களுடைய மாவட்டத்துல, எங்க திருவண்ணாமலை, எங்களுடைய மாவட்டத்துல எங்களுக்கு இல்லாத அக்கறை, எங்களுக்கு இல்லாத பாசம் எப்படி உங்களுக்கு திடீர்னு பிடித்துக் கொண்டதா?
பொழைக்க வந்த இடத்துல டேரா போட்டு உக்காந்துகிட்டு எங்க மாவட்டம், எங்க திருவண்ணாமலை, எங்க மண்ணா, பெரும்பான்மை சமுதாய மக்களை ஏற்றி பிழைச்சி ஆட்சியில உக்காந்துகிட்டா, ஓட்டை விலை கொடுத்து வாங்கி மக்களை முட்டாளாக்கிட்டா என்ன வேணாலும் பேசுவீங்களா? இந்த மண்ணின் மைந்தன், இந்த மக்களுக்கு சொந்தக்காரன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீங்க செய்கின்ற அராஜகத்தை எல்லாம் மண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்தனா அதற்கு பதில் சொல்ல முடியாம எங்க திருவண்ணாமலை மேல உங்களுக்கு என்ன திடீர் அக்கறைன்னு ஏவாவேலு கேட்கிறார். யாரு கேட்கிறா? ஏவாவேலு கேட்கிறார். ஏவாவேலு அவர்களை, உங்களுக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? அந்த மண்ணின் சொந்தக்காரர்கள் யார்? அவருடைய அதிகாரத்தை பிடுங்கியவர்கள் யார்? அத்தனையும் அவர்கள் உணர தொடங்கிட்டாங்க. சரிங்க, ஒரு பேச்சுக்கே வச்சுப்போ, உங்க திருவண்ணாமலை என்பதனாலதான் பதினாறு கோடி ரூபாயில பாலத்தை கட்டி ஆத்துல மிதக்க விட்டீங்களா? ஏவாவேலு சொல்றாரு, ஏவாவேலு சொல்றாரு, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்டரா, மருத்துவர் ஐயா அவர்கள் டாக்டர், ஆனா நான் விவசாயி. யாரு? எந்த ஏவாவேலு சொல்றாரு? முன்னாள் மோட்டார் மெக்கானிக்கு, முன்னாள் கண்டக்டரு, முன்னாள் பட நடிகர், முன்னாள் பட தயாரிப்பாளர், முன்னாள் பாக்கியராஜ் விசுவாசி, அதற்கு முன்னால் எம்ஜிஆர் விசுவாசி ஏவாவேலு சொல்றார். ஏவாவேலு அவர்களே, பொறியாளரும் விவசாயனாக இருக்கலாம், மருத்துவரும் விவசாயிகளாக இருக்கலாம், மோட்டார் மெக்கானிக்கும் விவசாயியாக இருக்கலாம், பஸ் கண்டக்டரும் விவசாயியாக இருக்கலாம், பட தயாரிப்பாளரும் விசுவாசியா விவசாயியாக இருக்கலாம். இது கூட அறியாதவரா அமைச்சரா இருக்கிறீங்க? ஏவாவேலு இன்னொன்னு புத்திசாலித்தனமா கேட்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி சிப்காட் வேண்டாம் என்று பல இடங்கள்ல போராடுது. அதே பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரியில சிப்காட் வேண்டும்னு கேக்குதுன்னு. அமைச்சரே, இதுதான் உங்க தகுதியா? இதுதான் திராவிட மாடலில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய தகுதியா? சிப்காட் நிறுவனம் தரிசு நிலங்கள்ல அமைக்கிறத ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்ததில்லை. ஆனால் நீங்க விளைஞ்ச நெல்மணிய பெத்த புள்ள மாதிரி விவசாயி பாதுகாத்திருந்த வயலில் விளைஞ்ச நெல்மணிய அழிச்சு ஒழிச்சு கொலைக்கு நிகரான நிகழ்வுகளை செய்து நீங்கள் என்எல்சிக்காக நிலத்தை பறிச்சுகளை அதே பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்தது. செல்வ செழிப்போடு வாழ்ந்த எங்கள் கடலூர் மண்ணில சிப்காட் நிறுவனத்தை நிறுவி அங்கே இருக்கக்கூடிய இளநீர்ல கூட இளநீர்ல கூட விஷத்தின் வாடை வர வைத்தீர்களே, அதை பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்த்தது. கடலூர் சுற்றுவட்டார பகுதி சிப்காட் பகுதியில வாழவே தகுதி இல்லாத இடம்னு இந்திய நிறுவனம் எச்சரித்ததே, அந்த சிப்காட் நிறுவனம் வேண்டாம்னு பாட்டாளி மக்கள் கட்சி முறையிட்டது.
வேளாண் நிலங்களை பறித்து சிப்காட் நிறுவுவதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்ததே தவிர, வேளாண் செய்ய முடியாத தரிசு நிலங்கள்ல சிப்காட் நிறுவனத்தை நிறுவி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதை ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்தது. ஏன் ஏவாவேலு சிப்காட் மேல இவ்வளவு அக்கறையா பேசுறாரு? திருவண்ணாமலை மாவட்டத்துல வேளாண் விளைநிலங்களை அழித்தொழித்து விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்சு சிப்காட் நிறுவனத்தை நிறுவனத்துக்கு ஏவாவேலு எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டார். அத்தனை முயற்சியும் தவிடுபடியாக்கி கொண்டு அவருக்கு சிம்ம சொப்பனமாக அவருடைய எண்ணத்தை ஈடேற முடியாமல் தடுத்து வைத்திருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கோபத்தை இப்படியா வெளிப்படுத்துறார். எட்டு வழிச்சாலையை கொண்டு வருவதற்காக ஏவாவேலு எந்த அளவிற்காக முயற்சி செய்கிறார், அதை தடுத்து நிறுத்துகிறது பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற காரணத்தினால் ஏவாவேலுக்கு இந்த கோபம் பீறிக்கிட்டு வந்துட்டு. ஆனால் பாமக மாநாட்டினுடைய வெற்றி எங்க தெரியுமா உறுதிப்படுத்த முடியும்? எங்க தெரியுமா உறுதிப்படுத்த முடியும்? இப்படியான எதிரிகளினுடைய கூவலினால் தான் உறுதிப்படுத்த முடியும். ஏவா வேலு அவர்களுடைய இந்த கூவல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாட்டின் வெற்றி முழக்கமாகத்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.